Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நண்பர்களே, ஐடி செக்டாரை நம்ம இப்போ ஒரு அனாலிசிஸ்க்கு எடுத்துக்குவோம். 2021 ஹை வச்சா 2022 கீழே இறங்கினா கரெக்ஷன்ஸ், 2023 திருப்பி மேலே பிரேக் அவுட் கொடுத்து ஏற ஆரம்பிச்சா, அதுக்கப்புறமும் அவன் 2024லையும் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கிறான். இந்த நேரம்லாம் அவங்க இறங்க ஆரம்பிச்சிருப்பாங்களே அப்படின்னு யோசிச்சேன். அதனால ஒரு அனாலிசிஸ் பண்ணுவோம். இது சப்சிக்வெண்ட்டாக இதில் செக்டாரில் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து தேடுதல் முயற்சியாக எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த ஐடியோட குளோபல் பிஸ்னஸ் எவ்வளோ இருக்குது, பிஸ்னஸ் ப்ரொஜெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னால், மார்க்கெட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 2028 1.5 ட்ரில்லியனுக்கு அவங்க வந்து IT sector service, IT service மார்க்கெட்டை வந்து மாத்திரமே பார்க்குறாங்க. ஐடி சர்வீஸ் மார்க்கெட்டை மாத்திரம் பார்க்குறாங்க. குளோபல் IT market வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து 8 to 10% குளோபலாக வந்து 2024லேருந்து 28 வரைக்கும் CAGR compound annual growth rate வந்து இருக்குது அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இதில் கீ டிரைவர்ஸ் வந்து பார்த்தோம்னா க்ளவுட் கம்ப்யூட்டிங் இருக்குது, artificial intelligence and machine language, cyber security, 5G and LOT. எல்ஓடினாக்க located things, அதுக்கப்புறம் remote work and collaboration tools. இந்த 5 எலமெண்ட் வந்து க்ரோத்துக்கான கீ டிரைவர்ஸாக இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ இதே இது வந்து இந்தியாவோட சினரியோ என்ன இருக்குன்னா, ரெவன்யூ ப்ரொஜெக்ஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா 10 to 12% வந்து 2024 to 28 வரைக்குமே சிஏஜிஆர் போகுது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. 2028 வந்து 300 பில்லியன் வந்து ரெவென்யூ வந்து இது கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் மார்க்கெட் மாத்திரமே 2200 பில்லியன் வந்து 2028 வந்து கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் இவங்க வந்து ப்ரொஜெக்ஷன்ஸில் எடுத்திருக்கிறாங்க. இதில் க்ரோத் டிரைவர்ஸ் என்னன்னாக்க digital transformation, cloud computing, artificial intelligence and machine language, cyber security. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டம்ஸ் இருக்குது. நான் வந்து இதில் ஸ்டார்ட் அப்பை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு பேலன்ஸை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ இவங்களோட ஒவ்வொன்றிலையும் இப்போ வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங்னா அதில் என்ன பிஸ்னஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே நம்ம போடுவோம். இப்போ பிஸ்னஸ் ப்ரொஜெக்ஷன்ஸில் வந்து செக்மெண்ட் பார்த்தோம்னாக்க க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் பார்த்தோம்னா குளோபலாக வந்து 1.5 to 2 trillion கொடுக்குறாங்க. சிஏஜிஆர் வந்து 15 to 8 18 15 to 18% கொடுக்குறாங்க 2024 to 2030 வரைக்கும். அதே இது இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா 15 to 20 billion 2025க்கும் 50 பில்லியன் வந்து 2030க்கும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. சிஏஜிஆர் க்ரோத் வந்து பார்த்தோம்னா 25லேருந்து 30% ஃப்ரம் 2024 to 2030. இப்போ சிஏஜிஆர் பார்த்தோம்னாக்கா க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் குளோபலை காட்டிலும் நம்மளோட மார்க்கெட்டில் கூட இருக்குது. But overall size of the மார்க்கெட்டுன்னு in terms of இதில் நம்ம வந்து பைசால பேசணும் அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் கம்மியாக தான் இருக்கும். பட் இந்தியாவுங்கும் போது ஒரு சின்ன இது, அது குளோபல் லெவல். சார், இப்போ அடுத்து வந்து AI artificial and machine language பார்த்தோம்னா 1 ட்ரில்லியன் வந்து 2030 வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இதோட 2024லேருந்து 30 வரைக்கும் சிஏஜிஆர் வந்து பார்த்தோம்னா 35 to 40% வந்து க்ரோத்து எதிர்பார்க்குறாங்க.
இது குளோபலில். இதே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்தியாவில் வந்து 20லேருந்து 25 பில்லியன் பை 2025உம், 75 பில்லியன் பை 2030உம், சிஏஜிஆர் growth வந்து 35 to 40% 2024 to 30க்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அடுத்தாப்புல சைபர் செக்யூரிட்டி பார்த்தோம்னாக்க 180 பில்லியன் வந்து 180 பில்லியன் 2023இல் கிராஸ் பண்ணி அதை கடந்து 400 to 500 billion வந்து 2030இல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது குளோபல் லெவலில். அதோட growth CAGR பார்த்தோம்னா 12 to 15 2024 to 30. இதே இது இந்தியாவில் வந்து சைபர் செக்யூரிட்டி வந்து 4.70 பில்லியன், 4.7 பில்லியன் 2024லையும் 10.9 பில்லியன் வந்து 2029லையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து சிஏஜிஆர் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 18.33% growth rate இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போ அடுத்தாப்புல 5G and LOT, 5G and எல்ஓடின்னு போடணும். 5G and LOT பார்த்தோம்னா குளோபலாக வந்து 1.5 trillion by 2030 ஆகும் 2030லையும். இதோட சிஏஜிஆர் வந்து 55லேருந்து 60% 2024 to 30 வந்து growth rate இருக்குன்னு பார்க்குறாங்க. இதே இது இந்தியாவில் வந்து 5G and LOT பார்த்தோம்னாக்க 178.55 பில்லியன் 2031இல். இதோட growth CAGR growth வந்து 43.8% during the forecasted period 2023 to 31க்கு. இதில் வந்து பார்த்தோம்னா சப்ஸ்கிரிப்ஷன் 5Gக்கான சப்ஸ்கிரிப்ஷன் மாத்திரமே 860 மில்லியன் 2029இல் எதிர்பார்க்குறாங்க. எக்கனாமிக் இம்பேக்ட் வந்து எக்கனாமிக்கில் ஒரு அதிர்வலையை கொடுக்கறது 450 பில்லியன் பை 2035இல் இந்தியாவில் growth வந்து எதிர்பார்க்குறாங்க. ரிமோட் ஒர்க் அண்ட் கொலாபரேஷன் டூல்ஸில் நம்ம பார்த்தோம்னா குளோபலைஸ்டாக பார்த்தோம்னா 50லேருந்து 70 பில்லியன் பை 2030ஆகவும், இது வந்து 2023இல் இருந்த 25 பில்லியனை காட்டிலும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு கூட, அது வந்து கூட இருக்கும். அப்படின்னா 25 ப்ளஸ் 50 ஆர் 70ன்னு நம்ம போடணும். இதோடைய சிஏஜிஆர் பார்த்தோம்னா 15 to 20 அப்படின்னு சொல்லிட்டு 2024 to 30ல் வந்து அவங்க growth rate எதிர்பார்க்குறாங்க. இதே remote work and collaboration tools இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட் சைஸ் வந்து 1.68 மில்லியன், 1.68 பில்லியன், சாரி மில்லியன் சொல்லிட்டு பில்லியன். இதோடைய growth வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து growth எங்கே அங்கேருந்து 2023இல் 1.68 பில்லியன் இருந்தது. அது வந்து 4.5 2028இல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சிஏஜிஆர் பார்த்தோம்னா 21.6%, 21.6% growth வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கீ செக்டார்ஸ் வந்து என்னங்கிறத பார்த்தோம், கீ growth drivers என்னங்கிறத பார்த்தோம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிஸ்னஸும் குளோபலியும் இந்தியாவையும் நம்ம கம்பேர் பண்ணினோம். இப்போ லிஸ்ட் ஆஃப் கீ பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் எந்தெந்தெல்லாம் ஒரு டாப் கம்பெனிஸ், பெரிய கம்பெனிஸ்லாம் என்னென்ன இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, கிளவுட் கம்ப்யூட்டிங்க்கு TCS, Infosys, Wipro, LTI, Mindtree, Tech Mahindra, L&T, Mphasis, Tata SLC, Birlasoft, Happiest Mind, இவங்கெல்லாம் கிளவுட் கம்ப்யூட்டிங்கில் ரொம்ப முக்கியமான கீ பிளேயர்ஸ். அதுக்கு அடுத்தது ஏஐயில் பார்த்தோம்னா சென்சார் டெக்னாலஜி, OFSS இருக்குது, ஹெல்டான் டெக் இருக்குது. ஏன் திடீர்னு இவங்கெல்லாம் ஏறுறாங்களேன்னு யோசித்தேன். எனக்கு அப்போ புரியலை, இப்போ தான் புரிஞ்சுது. நம்ம தனுஷ் சொல்லுவார், அது சிம்பு சொல்லுவார்ல, அப்போ எனக்கு புரியலை, இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. சைண்ட் போஷ் பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் இவன் ஏறி முடிச்சிட்டான், இன்னும் ஏற போகிறானான்னு தெரியல. சாக்ஸ் சாஃப்ட்வேர் பார்த்தோன்னு எனக்கு நம்பிக்கை வரல அந்த கம்பெனியில். எம்பசிஸ் இது this R தட்டுன்னு மேலே ஏறி இறங்கிட்டு இருக்கிறான். எல்என்டி டெக்னாலஜி சர்வீஸ் இருக்குது, இன்ஃபோ எட்ஜ் இருக்குது, சுபெக்ஸ் இருக்குது. இந்த இன்ஃபோ எட்ஜ் கூட பரவாயில்ல, சுபெக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். அஃபேல் இந்தியா இருக்குது, இவன் திடீர்னு மேலே ஏறுறானேன்னு யோசித்தேன். அப்புறம் TATA எல்சி இருக்குது. சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் RS software, எக்ஸ்பிலியோ solutions, சாஸ்கன் technology, quick heel இருக்குது, secure cloud technology, இவங்க வந்து இதில் இருக்கக்கூடிய players. Remote work and collaboration டூல்ஸில் L&T, Hindustan HAL, Info Edge, DCM Shriram, Ratan India Enterprises, Zen Technology, Paras Defence and Space Technology, Drone Destinations, அதுக்கப்புறம் ட்ரோன் ஆச்சாரியா, ஏரியல் இனோவேஷன்ஸ், இவங்கெல்லாம் கீ பிளேயர்ஸ். இதில் எதுவும் கம்பெனிஸ் விட்டு போயிருந்தது நம்ம நண்பர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் அனலைஸ் பண்ணணும்னா நம்ம பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம இனிமேல் அடுத்து வந்து இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனிஸையும் நம்மளுடைய மெத்தடில் அனலைஸ் பண்ண போகிறோம். எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ நம்ம வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை பார்த்துக்கலாம். இப்போ 5G and எல்ஓடிக்கு வந்து பார்த்தோம்னா RELIANCE இருக்காங்க, பாரதி ஏர்டெல், வோடஃபோன், இதெல்லாம் நமக்கு தெரியும். HFCL limited, அப்புறம் Sterlite Technology, Tata Communications, Tejas Network இருக்குது, Dixon Technologies, VVDN Technologies and Vindhya Telelinks வந்து பார்த்தோம்னா இது நானாக சர்ச் பண்ணி கொண்டு வந்தேன். அதில் அவங்க கேபிள்ஸ் போடுறாங்க, விந்தியா டெலிலிங்ஸ் வந்து கேபிள்ஸ் போடுறாங்க, அதுக்காக நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இவங்கெல்லாம் கீ பிளேயர்ஸ் வந்து இதில் இருக்கிறாங்க. அதனால் நம்ம இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனியாக நம்ம வந்து நம்ம பார்க்க பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து அடுத்த சைக்கிளுக்கு ரெடி பண்ணிக்குவோம். இந்த சைக்கிளில் விட்டு போயிடுச்சுன்னா கூட அடுத்த சைக்கிளில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து ஐடி செக்டாரோட NIFTY ஐடியோட இது வந்து இண்டெக்ஸோட சார்ட்டு. அவன் கரெக்டாக 2021 மேலே ஏறிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டு 2023 பிரேக் அவுட் எடுத்து அவன் வந்து 2024 இதோட கீழே இறங்குவான்னு பார்த்தா திருப்பி மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறான். அப்போ அவன் 38,943 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 41 to 41,941 வரைக்கும் ஒரு ஹை இருக்குது. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 பாயிண்ட்டு. அதை உடச்சி மேலே போனான்னா 43,219லேருந்து 44,010 வரைக்கும் ஒன்று இருக்குது. அதையும் உடச்சி இவன் போனான்னா 51,587லேருந்து 51,888 வரைக்கும் மேலே இருக்குது. நான் சப்போர்ட் இதில் மார்க் பண்ணலை. இது வந்து நான் POWER பாயிண்டில் எடுத்த அந்த இமேஜை காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் சப்போர்ட் மார்க் பண்ணலைங்கிறது தான் உண்மை. இது மேலே ஏறிக்கிட்டே இருக்கே அப்படிங்கிறதுக்காக கீழே வந்து மீன் 34 உடைக்கும் போது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் இருக்குது. இவன் வந்து இதோட போயிட்டு திருப்பி ஒரு கரெக்ஷன் வந்துட்டு அப்புறமா நான் மேலே ஏறுறேன்னு சொல்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு கம்பெனியாக அனலைஸ் பண்ணுவோம். இது ஐடியில் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஐடி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அனாலிசிஸ்க்கு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனியாக அனாலிசிஸ்க்கு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கலாம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைச்சோம்னா ஷேர் பண்ணுங்க. நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.